sengottaiyan அதிமுகவில இருந்து நீக்கப்பட்டு தவெகவுல இணைஞ்சதுக்கு அப்புறமா விஜய்க்கு எதிராக களமிறங்கியிருக்காரு edappadi palaniswami. ஆனா அதுக்குன்னு இப்படி இல்லாம போட்டி போடுவீங்க? கரூர்ல எப்படி தவெக சார்பில இருந்து 41 பேர் உயிர் பலியாகிச்சோ அதே மாதிரி அதுக்கு எதிராக நானும் ஒரு பிரச்சார கூட்டத்தை நடத்துறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு பிரச்சார கூட்டத்தை நடத்திருக்காரு edappadi palaniswami. இந்த மாதிரி அரசியல் கூட்டங்கள்ல கலந்துகிட்டு அப்பாவி உயிர்கள் பலி போக்குறத தடுத்தே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு சார்பில் உருவாக்கி அதை நீதிமன்றத்திலையும் சமர்ப்பிச்சிருக்காங்க. இந்த வழக்குலையுமே எந்த ஒரு நல்ல முடிவுமே எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்திலையும் அதிமுக சார்பில் இருந்து சில சதிகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல கடுப்பான நீதிபதிகள் இந்த விதிமுறைகள்ல ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியா வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு ரொம்ப கடுமையா விமர்சனமும் செஞ்சிருக்காங்க. இதோட விளைவாதான் edappadi palaniswami நடத்தின அந்த பிரச்சார கூட்டத்துல இப்ப மறுபடியும் ஒரு உயிர் பலி ஆகியிருக்கு. என்ன நடக்கிறது மதிமுகம் டிகோடில் விரிவாக பார்க்கலாம். நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கரூர்ல தவெக தலைவர் விஜய் தலைமையில நடந்த அந்த பிரச்சார கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. அதுக்கப்புறமா இனிமேலும் இந்த மாதிரி அரசியல் கட்சி கூட்டங்கள் நடத்தக்கூடிய அந்த கூட்டத்துல எந்த ஒரு அப்பாவி மக்களோட உயிருமே பலியாக கூடாது அப்படின்னு 3 பொதுநல வழக்குகளை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்யறாங்க. இதை தாக்கல் செஞ்ச உடனேயே தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது. என்ன உத்தரவு அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்காம இருக்கிறதுக்காக ஒரு வழிகாட்டு நெறிமுறையை உருவாக்கி நீங்க எங்க கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது அடிப்படையில கடந்த வாரம் தமிழ்நாடு அரசும் ஒரு நெறிமுறையை உருவாக்கி சமர்ப்பிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சார கூட்டங்கள்லாம் நடக்குதுன்னா 10 நாட்களுக்கு முன்னாடியே நீங்க அனுமதி கேட்கணும். இதுவே வந்து 50,000 பேருக்கு மேல கலந்துக்கிறாங்க அப்படின்னா நீங்க 30 நாளுக்கு முன்னாடியே அனுமதி கேட்கணும். அந்த கூட்டத்துல கலந்துருக்கக்கூடிய அந்த மக்களோட, அது உங்களுக்கு ஆதரவா வரக்கூடிய கூட்டம், சோ அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்புக்கு ஏற்பாட்டாளர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் சரி, கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் சரி, மூத்த குடிமக்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் இவங்க எல்லாரையுமே வந்துட்டு ரொம்ப நேரம் காத்திருக்க செய்யக்கூடாது. நம்ம தவெகவோட மாநாட்டிலையும் சரி, பிரச்சார கூட்டத்திலையும் சரி, இந்த மாதிரியான மூத்த குடிமக்களும் கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளோட கை குழந்தையோட காத்திருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி காத்திருக்க வைக்காம அவங்களோட பாதுகாப்புக்கும் ஏற்பாட்டாளர்களே பொறுப்பேற்றுக்கணும். அதே மாதிரி அங்க ஏற்படக்கூடிய சேதங்கள், தவெக சார்பில் நடந்த அந்த பிரச்சார கூட்டத்துல அதிகமான பொது சொத்துக்களும் சரி, தனியார் சொத்துக்களும் சரி சேதம் அடைஞ்சது. இந்த மாதிரி சேதங்கள் நடந்துச்சுன்னா அதோட பொறுப்பையும் ஏற்பாட்டாளர்கள் தான் எடுக்கணும். அதே மாதிரி தலைவர் எப்ப வந்து பேச போறாரு, அங்க எத்தனை மக்கள் கூடுவாங்க, எந்த தேதியில எந்த டைம்ல நடக்குது, இப்படி எல்லா விவரங்களையும் குறிப்பிட்டு நீங்க ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கணும். அந்த விண்ணப்பத்தை ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறமா காவல்துறை கிட்டையும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோடையும் சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் வந்து கலந்து ஆராய்ந்து அந்த ஒரு முடிவை வந்து கொடுப்பாங்க. நீங்க நடத்தலாமா நடத்தக்கூடாது அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு அந்த முடிவை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெறிமுறையை வகுத்து தமிழ்நாடு அரசு சார்பில் நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சாங்க. இதோட இந்த வழக்கோட விசாரணை கடந்த நவம்பர் 27ஆம் தேதி மறுபடியும் நீதிமன்றத்துக்கு வருது. இந்த வழக்கை வந்து தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருண்மோகன் அவங்க அடங்கிய இந்த இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து விசாரிக்கிறாங்க. இதை விசாரணை செய்யும் போது இப்படி ஒரு நெறிமுறைகளை கொடுத்திருக்காங்க. அந்த நெறிமுறைகளை நீதிபதிகள் எல்லாமே அதை தீர்ப்பாக்கி சட்டமாக்கி நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வழிமுறைகள் எல்லாருமே பின்பற்ற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவா இருக்கும். ஆனா இந்த வழக்குல எந்த ஒரு முடிவுமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் ஒரு பிரச்சனையா அதிமுக சார்பில் இருந்து நீதிமன்றத்துல எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அதிமுக, தவெக இந்த மாதிரி கட்சிகள் கிட்டலாம் தமிழக அரசு கலந்து ஆலோசிக்கவே இல்லை, அனைத்து கட்சி கூட்டம்னு சொன்னாங்க, ஆனா எங்களை வந்து கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களை வந்து அவங்க ஆலோசிக்கல, அதனால நாங்க எங்க சார்பில் இருந்து ஒரு ஆலோசனையை கொண்டு வந்திருக்கோம், இதை வந்து நீங்க மறுபடியும் மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கையுமே வச்சிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி கொடுத்த அந்த நெறிமுறைகளுக்கு தீர்ப்பு வழங்க வேண்டிய அந்த நாள்ல வந்து நீங்க மறுபரிசீலனை செய்யணும், நாங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆலோசனை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றது இன்னும் அதை காலதாமதமாக்குறதுக்கான ஒரு வேலையா தான் தெரியுது. அப்படி அவங்க என்ன ஆலோசனை வச்சிருக்காங்க அப்படின்னா, அதிமுக சார்பில் இருந்து மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயணன் இவர் வந்து ஆஜராகிறாரு. ஆஜராயிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, மத வழிபாட்டு தலங்கள்ல நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து தனியா ஒரு நெறிமுறையை நீங்க வகுக்கணும், இதே நெறிமுறையை நீங்க அங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீக அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கூட்டங்களுக்கு அனுமதி கோருக்கும் போது அந்த விண்ணப்பங்களை நிராகரிக்கிறாங்க. சோ நிராகரிக்கும் போது அதுக்கு உரிய அந்த காரணத்தையுமே வந்து நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு பாயிண்ட் ஆல்ரெடி தமிழ்நாடு அரசு அவங்களோட அந்த நெறிமுறைகள்ல வகுத்திருக்காங்க. நிராகரிக்கும் போது அதுக்கான காரணையும் காவல்துறை வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆனா இருந்துமே இதை காலதாமதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு ஆலோசனையா எடுத்துட்டு வந்து மறுபடியும் மறுபரிசீலனை செய்ய சொல்லி இவங்க வந்து கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இதே மாதிரிதான் தவெக சார்பில் இருந்துமே ஒரு சில சதிகளையுமே நீதிமன்றத்துல செஞ்சிருக்காங்க. தவெக சார்பில் இருந்து மூத்த வழக்கறிஞர் பாலசுப்ரமணியன் இவர் வந்து ஆஜராகிறாரு. ஆஜராகிட்டு இந்த விவரங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இவங்க வந்து எதுக்காக நிராகரிக்கிறாங்க, எந்த தேதியில எந்தெந்த இடங்களுக்கு எல்லாமே அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த விவரங்கள் எல்லாத்தையுமே இணையதளத்துல நீங்க பதிவிடணும் அப்படின்னு தவெக சார்பில் இருந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இணையதளம் தான் இவங்களோட அரசியல் செயல்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதனால இவங்க வந்து இணையதளத்துல நீங்க பதிவிடணும், ஏன்னா நாங்க அரசியல் கட்சி நடத்துறதே இணையதளத்துலதான், சோ நீங்க இணையதளத்துல பதிவிடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இவங்க வச்சிருக்காங்க. இதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் இருந்து ஆஜரான வழக்கறிஞர் வந்து இந்த விவரங்கள் எல்லாமே ஆல்ரெடி இணையதளத்துல பதிவாக்கப்பட்டிருக்கு, அதை தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க மயிலாடு அப்படிங்கிற மாதிரி தவெகவுக்கு பதிலடியுமே கொடுத்திருக்காங்க. நீதிமன்றத்துக்குள்ள இப்படி ஒரு சலசலப்பை ஏற்படுத்துறதுனால உங்களோட வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் பாக்குறது வந்து ஒரு எக்ஸாமே எழுதி முடிச்சு அதுல பாஸ் ஆயிடலாம் போல அப்படி இருக்கு நீங்க பண்ணக்கூடிய அந்த வேலைகள் எல்லாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீதிபதிகள் வந்து ரொம்ப கடுமையா கோபமாக்கி விமர்சனமும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒவ்வொரு விதிமுறைகளுக்குமே தனித்தனியா வழக்கு தொடுக்கலாம் போலியே, அந்த அளவுக்கு நீங்க வந்து குற்றச்சாட்டுகளையும் கோரிக்கைகளையுமே வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு விமர்சனங்கள் செஞ்சிருக்காங்க. இப்படி நெறிமுறைகளை வகுத்துட்டாங்க அப்படின்னா எங்க நம்மளோட கூட்டத்துக்கு அனுமதி தராம போயிருமோ அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இப்போ எதிர்கட்சிகளோட மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அங்க வரக்கூடிய அவங்களுக்கு ஆதரவா வரக்கூடிய அந்த மக்களோட பாதுகாப்பு பத்தி இவங்க வந்து ஒரு துளி கூட யோசிக்கல அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்துல இருந்து நமக்கு நல்லாவே தெரிய வருது. இதனோட விளைவாதான் edappadi palaniswami அவர்களோட இரண்டாம் கட்ட பரப்புரை கோபிச்செட்டிப்பாளையத்துல நடக்குது. அவங்களோட அரசியல் சண்டைக்கு நடுவுல இப்ப பொதுமக்களை பலியாக்குறது ஒரு வேடிக்கையாவே வந்துட்டு இருக்கு. கரூர்லயுமே திமுக நடத்தின முப்பெரும் விழாவுக்கு வந்த கூட்டத்தை விட நமக்கு அதிகமான கூட்டம் வந்ததா காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் தவெக தலைவர் விஜய் வந்து அந்த பரப்புரை கூட்டத்தை நடத்தியிருந்தாரு. அதோட விளைவாதான் 41 பேரோட உயிர் வந்து பலியாகிச்சு. சோ அதே ஒரு மனநிலையில sengottaiyan அவர்கள் இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில நின்று பெரும்பான்மையான ஆதரவை வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் இப்போ தவெகவுல இணைஞ்சதுனால கோபிச்செட்டிப்பாளையத்துல நீங்க போனாலும் எனக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இரண்டாம் கட்ட பரப்புரைய கோபிச்செட்டிப்பாளையத்துல edappadi palaniswami நடத்தியிருக்காரு. இது அவங்களுக்கு உள்ளான உட்கட்சி பூசல் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்காக பொதுமக்களை மறுபடியும் பலியாக்கியிருக்காங்க. அர்ஜுனன் அப்படிங்கிறவரு அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி மயங்கி விழுந்து சிகிச்சை பலனின்றி இப்போ உயிரிழந்திருக்காரு. இவருக்கு அரசு சார்பிலையும் அதிமுக சார்பிலையும் நஷ்ட ஈடு வழங்கினாலும் இந்த உயிர்கள் பலியாவது எப்போ நிற்க போகுது அப்படிங்கிற கேள்வி இப்போ மறுபடியும் எழுந்திருக்கு. இந்த நிலைமையில மறுபடியும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நான் பிரச்சாரம் பண்ண போறேன், அதுவும் அடுத்தது கொங்கு மண்டலத்துல சேலம்ல பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிளம்பியிருக்காரு. சோ மக்களோட அந்த பாதுகாப்பை பத்தி இவங்களுக்கு நினைப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல. இத்தனை உயிர் போனதுக்கு அப்புறமும் அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வர்றது வரைக்கும் பொறுத்து இருக்காம அதை தடுக்கிறதுக்கும் அதை காலதாமதம் செய்யறதுக்குமான சதி வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கு நடுவுல மறுபடியும் பிரச்சார கூட்டம் நடத்துறது அப்படிங்கிறது இவங்க அடுத்து என்னென்ன செய்ய போறாங்க, என்ன மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கறது தெரியாம மக்களுக்கான பாதுகாப்பு அந்த நிலைமை வந்து இப்போ ரொம்பவே அச்சத்திற்குரியதா மாறி இருக்கு. என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இணைந்திருங்கள்.